அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பல்வேறு அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை நம்மளுடைய Hindu Tamil media channel மூலமாக நாம் கலந்துரையாடி வந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக அண்மை காலமாக கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ போட முடியல. ஸோ இனி நம்ம தொடர்ந்து வீடியோ போடுவோம். Hindu Tamil media சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். உங்களுடைய ஆதரவுகளால் மட்டும்தான் வந்து இந்த சேனல் வந்து நம்ம அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போக முடியும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் உறுதியாகி இருக்கிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடந்திருக்குது. அதிமுகவினுடைய ஒரு முன்னணி தலைவர் SP Velumani அவர்களுடைய மகனுடைய திருமண விழாவில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டிருக்கிறார். எல் முருகன், இப்படி பாஜகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் முதல் பாஜக தொண்டர்கள் அதிக அளவில் கொங்கு மண்டலத்தை சார்ந்த அதிக பாஜக நிர்வாகிகள் SP Velumani அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவினரை விட அதிக அளவில் பாஜகவினர் அந்த திருமண விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவாகிறதா அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. ஸோ இது குறித்தெல்லாம் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து அண்ணாமலை அவர்களிடம், எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமெல்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி நம்ம முழுமையா பேசுவோம். அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி பிளவுபட்டது. அதில் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டது. அந்த கருத்து முரண்பாட்டின் காரணமாக அண்ணாமலை வந்து அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று எடப்பாடி அவர்கள். ஸோ இப்படி தெரிவித்திருந்த நிலையில் ஸோ இந்த கூட்டணி வந்து வாய்ப்பு இருக்காது அப்படின்னு எல்லோராலும் பேசப்பட்ட நிலையில் சிறுபான்மை ஓட்டு வந்து அதிமுகவுக்கு கிடைக்கல. ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து தேர்தலில் வந்து நம்ம வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நினைத்து கொண்டிருந்த தருவாயில் இந்த சிறுபான்மை ஓட்டுக்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் திமுகவிற்கே செல்கிறது அப்படிங்கிற ஒரு மாறுதல் அவர்களுக்குள்ளாக ஏற்பட்டு விட்டதோ என்னவோ தெரியல. ஸோ இப்போ வந்து பாஜகவோடு ஒரு சுமூக உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இந்த சுமூக உடன்பாடு எதனால ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு ஒற்றை காரணத்திற்காக எல்லாம் கருத்து வேறுபாடுகளையும் மறந்து ஓர் அணியில் சேர்ந்து திமுகவை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். அவருடைய கருத்துக்கள் வந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் ஒரு காலத்திலும் அப்படின்னு சொன்னவர். ஸோ இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது தேர்தல் வருவதற்கான நாட்கள் ஓராண்டு காலம் இருக்கிறது. ஸோ திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை இலக்குத்தான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த கட்சியோடும், அது பாஜகவாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும், ஸோ எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, ஸோ திமுகவை வீழ்த்துறது தான் எங்களுக்கு இலக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுக்கான வார்த்தை அவர் பேசல. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக தொண்டர்களிடையும் பாஜக தொண்டர்களிடையும் வந்து ஒரு பேசுபொருளாகவும், அரசியல் விமர்சகர்கள் ஒரு புறம் வந்து இன்னைக்கு ஈவினிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது குறித்து பல கண்டென்ட்டு பல தலைப்புகள்ல வந்து வீடியோவாக வெளிவரும். ஸோ எது எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒற்றை கோரிக்கையில், அந்த ஒற்றை இலக்குடன் இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அதிமுகவினுடைய தலைமையில் இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகிறார்களா அல்லது பாஜகவினுடைய தலைமையில் எதிர்கொள்ள போகிறார்களா? ஸோ அதிமுகவில் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க போகிறார்கள், பாஜகவில் இருக்கக்கூடிய சில முக்கிய பிரமுகர்கள் அதிமுகவோடு இணக்கமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பல தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுத்ததா, இப்படி பல்வேறு கேள்விகள் எழுந்தாலும் கூட அதிமுக பாஜகவுடனான இந்த திடீர் சுமூக உடன்பாடு எப்படி ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்றதுக்கான தகவல் அலசி ஆராயும் பொழுது, ஸோ அண்மையில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் கலந்து கொள்வதற்காக திரு அமித்ஷா அவர்கள் வருகை தந்திருந்தார். அவருடன் திரு SP Velumani அவர்கள் 10 நிமிடங்கள் சந்தித்து பேசியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஒரு அரசியல்லாம் வந்து நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது அப்படிங்கிறது இந்த ஒரு அரசியல் பழமொழி. ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கட்சியை எதிர்க்கிறதோ ஒரு கட்சியை ஆதரிக்கிறதோ, ஸோ அடுத்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட இணையிறதோ இல்லை அந்த கட்சியிலிருந்து வெளியேறதோ, ஸோ இதெல்லாம் வந்து அரசியலில் வந்து ஒரு சகஜமான ஒரு விஷயம். ஸோ அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மை அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு சொல்லும் வந்து அரசியல்ல கிடையாது. ஸோ ஆனால் ஒரே ஒரு எதிரி எது அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு கட்சிகளுக்கு உண்டான எதிரி அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து திமுக தான் அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால இந்த இரு கட்சிகள் மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம் பாமக, அமமுக, இப்படி பல்வேறு கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து வர இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக என்கின்ற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்தால் அது மகிழ்ச்சியே என்று பாஜக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் பேசி வருவது நம் செவிகளுக்கு கேட்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் Hindu Tamil media சேனலுக்கு.